நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபாய்க்கு ஆடைகள் வாங்குனா பத்தாயருவாய்க்கு ஆடைகள் ஃப்ரீங்க நீங்கள் இருபதாயிரரூவா கொண்டு பத்தாயிரரூவா கொண்டு வந்திங்கன்னா இருபதாயிரம் சரக்கு வாங்கிக்கலாங்க இந்த ஆடைகள் பார்த்தீங்கன்னா இது இருபத்தஞ்சி ரூபாங்க அதாவது ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் போக இருபத்தஞ்சி ரூபாங்க சரிங்களா இந்த மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெஸ் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஃபுல்லாக கலெக்ஷன் ஃபுல்லாக இருக்குதுங்க எல்லா கலெக்ஷனும் நீங்கள் நீங்கள் ஒன்றா பார்க்கலாங்க சரிங்களா பத்தாயிரரூபாய்க்கு நீங்கள் ஆடைகள் வாங்கும் போது பத்தாயிர ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீங்க வெஸ்டர்ன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க நீங்கள் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாயிரரூபா கொண்டு வந்தீங்கன்னா ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கிக்கலாங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் ஒரு ரூபாய்க்கு ஆஃபரில் தர்றாங்க வெஸ்டர்ன் நீங்கள் ஆறு பீஸ் ஒரு ரூபாய்க்கு ஆஃபரில் எடுத்துக்கலாம் அது எப்படின்னு வீடியோ முடிவில் சொல்லியிருப்பேங்க எல்லாம் வில இறைவன் நம்ம அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாங்க நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பேஸ்ட்டுங்க ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் இருக்குது சரிங்களா இப்போ வந்து நம்ம ஈரோடு பிரான்சஸ்ல போடுறோம் வீடியோ உங்களுக்கு வீடியோ முடிவில் வந்து நம்ம கடைக்கு எப்படி வரணும் என்னங்கிற அட்ரஸ் வந்து உங்களுக்கு விழாவரியாக சொல்லுவோம் சரிங்களா இப்ப கலெக்ஷன் பாத்திரலாம் இப்ப சம்மர் ஸ்பெஷல்ங்க அதாவது சம்மர் சீசன்னால சம்மர் ஸ்பெஷல் காட்டன் இருக்கு வெஸ்டர்ன் காட்டன் இருக்கு அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப காட்டன்ல எடுக்கிற கிளாத்லாம் பாத்தீங்கன்னா சீக்கிரம் போயிடும் அது வந்து உங்களுக்கு கிளாத் வந்து ஒரு ஒரு ரெண்டு மாசம் மூணு வாசலே பாத்தீங்கன்னா நெஞ்சு போயிரும் இது வந்து நம்ம இம்போர்ட்டட் உள்ள கொண்டு வந்துருக்கிறோம் இப்போ வந்து கஸ்டமர் என்னங்க சம்மருக்கு இருபத்தி ஐயாயிரம் பீஸ் இம்போர்ட்டட் கிளாத்தில் கொண்டு வந்திருக்கோம் டிசைன்ஸும் பார்த்தீங்கனாலும் வெவ்வேறு டிசைன்ஸுங்க இந்த இருபத்தி ஐயாயிரம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் டிசைன் எடுக்கலாங்க அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது சரிங்களா இப்போ நம்ம பார்த்துருவாங்க ஐம்பது ரூபா இருந்து கொடுக்குறோங்க ஐம்பது ரூபாய் இங்கே வெறும் ஐம்பது ரூபா தாங்க பத்தாயிர ரூபாய்க்கு ஆடைக்கு வாங்கினா பத்தாயிர ரூபாய்க்கு ஆடை ஃப்ரீங்க வீடியோ ஒரு சப்ரை பண்ணிக்கோங்க ஐம்பது ரூபா தாங்க பாருங்க ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது கட்டிங் பாருங்க வெஸ்டர்ன் மாடலு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கு கிளாத்து பிராண்டட் போறாமே இதில் பெரிய பெரிய கடை வச்சிருக்கவங்களுக்கு இந்த மெட்டீரியல் பத்தி தெரியும் இதெல்லாம் என்ன காஸ்ட் வரும்னு வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க சூப்பராக இருக்கும் வெறும் நூறு ரூபாங்க ஹை ஃபேன்சியா இருக்கும் இந்த கிளாத்துலாம் நீங்கள் வெயில்ல போட்டீங்கன்னா ஒரு துளி கூட இதாகாது உங்களுக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும் பெரிய சைஸ் பாருங்க முந்நூறு நம்ம நூற்றம்பது ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கணும் ஆஃப் ரேட்ல ஃபஸ்ட் கிளாஸா இருக்கும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க டாப்பு இம்பார்ட்டன் டாப் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா துணி எல்லாம் பாத்தீங்கன்னா ஹெவியா இருக்கும் சம்சூட் பாருங்க தொண்ணூறு வெறும் தொண்ணூறு சம்சூட் எவ்வளோ எம் எம்ப்ராய்டிங் போட்டு பூ வச்சு எப்படி பண்ணியிருக்கு பாருங்க டிசைன்ஸ் பக்காவா இருக்கும் சேர் பாருங்க இதெல்லாம் வந்து வெயிலுக்கு போட்டுக்கலாம் நீங்க வந்து ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கலாம் ரெண்டாவது காட்டன்ல கொண்டு வந்துருக்கோம் சரிங்களா ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கலாம் வெயிலுக்கும் போட்டுக்கலாம் வெறும் நூறுவாங்க வெறும் எழுவத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க மேல இம்போர்ட்டட் கீழே காட்டன் இம்போர்ட்டட் கிளாத் தான் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க வெறும் எழுவத்தஞ்சு வெறும் தொண்ணூறுங்க அருமையா இருக்கும் கிளாத் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிராண்டட் தான் டிச்சிங் ஸ்டிச்சிங் எல்லாமே ஆகாதுங்க இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த என்ன ரேட்ல விற்கிறதுக்கோ இல்லை ஏன்னா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸுமே ஐநூறு அறுநூறு பீஸ் பெரிய கடைக்காரங்க நமக்கு கம்மியா கிடைச்சது ஒரு இருபத்தையாயிரம் பீஸு அதனால சம்மருக்கு கஸ்டமருக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம் வெறும் நூற்றி இருபது ரூபா டிஸ்கவுண்ட் போக வெறும் அறுபது ரூபாய் நூறுரூவா பாருங்க வெறும் நூறுரூவா ஏசி கிளாத்து வெறும் அறுபது ரூபா நெட்டு வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு பாருங்க பீஸ் எவ்வளோ அழகா எவ்வளவு இருக்குன்னு பாருங்க வெறும் தொண்ணூறு ரூபாய் பிராண்டட் எல்லாமே பிராண்டட் மறுபடியும் வெறும் தொண்ணூறு ரூபா பூரா பிராண்டட் கலெக்ஷன் சீக்கிரம் வாங்க இருபத்தையாயிரம் பீஸ் வந்துருக்குங்க தொண்ணூறு பிராண்டட் எல்லாம் இருக்கும் என்ன கம்பெனிங்கிற டேக்கோட இருக்கும் துணி பார்த்தாவே தெரியும் நூறு ரூபாங்க நூறு ரூபா பாடி கான் நூறு வெறும் பாடி பெரிய பெரிய அதெல்லாம் விக்கிற சரக்கு சரிங்களா பெங்களூர் மெட்ராஸ் அந்த மாதிரி சூப்பரா இருக்கும் நூறு பெடல் சூட் பெருகி பொண்ணுக்கு போடுறது ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் உடம்புல துணி இருக்கே தெரியாது நூற்றி பத்து ரூபா வெஸ்டர்னு வெஸ்டர்ன் ஃப்ராக்கு சூப்பரா இருக்கும் வெறும் நூற்றி பத்து இது வெறும் நூற்றி பத்து ஐநூது பாருங்க எவ்வளோ ஃபேன்சியான மாடல் சம்மருக்கு போட்டால் ஐ லுக்காகவும் இருக்கும் ரெண்டாவது வெயிலே நமக்கு உடம்புல தெரியாது அந்த மாதிரி கிளாத் பிராண்டட் பினிஷிங் டிச்சிங் லேபிள் எல்லாமே பாருங்க இது கொஞ்சம் ஃபேன்சி ஃபங்க்ஷன் போடுற மாதிரி இந்த ஐட்டம் நூத்தி பத்து ரூபா ஐ ஃபேன்சி நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க எப்பேற்பட்ட ஃப்ராக்னு பாருங்க ஹோல்சேல்ல ஐநூறு அறுநூறுவாய்க்கு வைப்பாங்க நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அம்பர்லா எவ்வளோ ஃபேன்சின்னு பாருங்க கிளாத் கெட்டி பாருங்க நூத்தி பத்து அம்பர்லா பின்னாடி கட்டி இருக்கு நல்லா லூசு நூத்தி பத்து ரூபா துணி பாருங்க ஐப்பு நூத்தி பத்து ரூபா நூறு ரூபா வெஸ்டர்ன் கூலிங் நூறு ரூபா நூத்தி இருபத்தி ரூபா ஹை ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிறது பேண்ட் பாருங்கள் பேண்ட் ஸ்டைல்லாம் பாருங்கள் நல்லா பூரா சிட்டி தான் ஆனால் இப்போ நம்ம கிராமங்களில் வில்லேஜ்லேயும் போடுறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் வாங்கி கொண்டு வாங்கி சீக்கிரம் விற்று போயிடும் நூறுரூவா ஃப்ராக் மாதிரியே போட்டுக்கலாம் ஃப்ராகே தான் வெஸ்டர்ன் ஃப்ராகான எல்லாமே வெஸ்டர்ன் கலெக்ஷன் காட்டன் கலெக்ஷன் நூறுரூவா ரூபா திருடி பிரிண்ட்டு திருடி எம்ப்ராய்டு நூறுரூவா அருமையான காட்டன் அருமையான பீஸ் நூறு இம்போர்ட்டு மற்ற கடைகளெல்லாம் இந்த மாடல் பார்க்க முடியாது நீங்க ரூபா ஃப்ரீ சைஸுங்க ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கும் சம்மருக்கும் போட்டுக்கலாம் ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கலாம் தொண்ணூறு ரூபாங்க ஃபேன்சி தொண்ணூறுரூவா சூப்பராக இருக்கும் அழகாக போட்டுக்கலாம் நூறுரூவா பாருங்கள் எல்லாம் நானூறு ஐநூறு முந்நூறுவா நம்மளே போட்டு இரநூறு போட்டிருக்கோம் டிஸ்கவுண்ட் போக நூறுரூவா அதனால் நானூறு ஐநூறு ஹோல்சேல்லே விற்பாங்க அவ்வளோ பெரிய கட்டிங் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வெறும் எழுபத்தஞ்சு இருபதாயிரம் பீஸ் வந்திருக்குங்க இருபத்தையாயிரம் பீஸ் வந்திருக்கு தொண்ணூறுரூவா வெறும் தொண்ணூறுரூவா நான் கிளாத்த கையில் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் அஸ்திருவீங்க இந்த ஜிப்புனுடைய குவாலிட்டிகளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் பிராண்டட்னா இதுதான் பிராண்டடுங்கிறது குவாலிட்டி அந்த மெட்டீரியலோட ஃபினிஷிங்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் தையல்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னு வெறும் தொண்ணூறுவா அதே ஸ்டைலில் வேற மாடல் வெறும் தொண்ணூறு தாங்கோட வந்துடுது வெஸ்டர்ன் சால் எழுபத்தஞ்சு பாருங்க வெறும் எழுவத்தஞ்சே ரூபா தொண்ணூறு ரூபா ஜங்க் ஃபுட்டு அருமையா இருக்கும் நூறுவா பாருங்க ஃபஸ்ட் கிளாஸ் கிளாத் பட்டர் ஃபேன்சி அருமையா இருக்கும் நூத்தி இருபத்தஞ்சு அம்பர்லா சூப்பரா இருக்கும் நூத்தி ஐம்பது டூ பீஸ் போர்ட் மாடல் ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ ரெண்டாவது வந்து இப்போ நம்ம சம்மர் ஆஃபர்க்காக சின்ன சின்ன வியாபாரிகளும் வியாபாரம் பண்ண அப்படிங்கறக்காக ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட கொடுக்குறோங்க சரிங்களா நூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஜம் சூட்டு ஃபேன்சி கிளாத்து அதனால நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு வேணாலும் வாங்கிக்கலாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க இதுக்கு கேட்லாக் நம்ம போட மாட்டோம் ஏன்னா மாடல் மாறிக்கிட்டே இருக்கும் எது எது வேணுமோ உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க ஐயாயிரம் ரூபாய் கேட்டீங்கனாலும் போட்டு விட்ருவோம் சாக்கு தொண்ணூறுரூவா ரூபாய் ஏன்னா இது எனக்கு வந்து இருபத்தி ஐயாயிரம் பீஸ்ல கிட்டத்தட்ட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரம் டிசைன் வருங்க நூத்தி ஐம்பது ரூபா ஐ ஃபேன்சி அதனால வீடியோ பாக்கிற அன்பர்கள் நண்பர்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க ஏன்னா ஸ்கிரீன்ஷாட் பேஸில் தான் பண்ண முடியும் ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் ரூபா போட்டிருந்தோம் இப்போ ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ ஒரே நாள் குறியர் நைட் போட்டீங்கன்னா காசு காலையில சிறக்கு வந்துடும் நூத்தி ரூபா நூறு ரூபா காட்டன் பியூர் காட்டனுங்க ஃபேன்சிங் டிசைன்ஸ் பாருங்க அதெல்லாம் பெரிய பெரிய ஷோரூம்ல ஏழ்நூறு எட்நூறு விக்கிறது வெறும் எண்பது ரூபாங்க வெறும் தொண்ணூறு ரூபா பெரிய சைஸ் இருக்கு நூறுபாங்க அதாவது வந்து இந்த சைஸில் இருந்து ஒரு ஏழு எட்டு வயசு பிள்ளைக்கு போற மாதிரி வரும் ஜீன்ஸ் பாருங்க ஃபஸ்ட் கிளாஸ் ஜீன்ஸ் நல்ல ஹெவி மோட்டா கபடா அதாவது மோட்டானா குண்டு அப்படி வரும்போது ஸ்ட்ரெச்சபிள் வராது ஆனால் இந்த கிளாஸ்ல பாருங்க ஸ்ட்ரெச்சபிள் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா தாங்க அருமையாக சம்மருக்கும் போட்டுக்கலாம் வெளியிலேயும் போட்டுட்டு போகலாம் சூப்பராக இருக்கும் வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா பெல்ட்டோட வருது துணி ரொம்ப கூலிங்காக இருக்கும் ஸ்கின்ல பட்டாவே அந்த துணியினுடைய ஃபீலிங் இருக்காது காட்டன் கூட கொஞ்சம் மடமடப்பாக இருக்கும் கஞ்சி போட்டதா டெம்பராக இருக்குது இது அப்படி இல்லை உடம்போட ஒட்டின மாதிரி அப்படி ஜிலி ஜிலி ஜிலுன்னு இருக்கும் நூத்தி பத்து ரூபா பாருங்க வெஸ்டர்ன் ஃபிராக் அவ்வளோ பெரிய ஃப்ராக் நூத்தி பத்து ரூபா இம்போர்ட்டர் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தயங்காம எடுக்கலாம் கஸ்டமர்ட்ட தயங்காம விற்கலாம் இந்த சரக்கு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு ரூபா இதே நீங்க திருப்பூர் பனின் கிளாத்துல இதுல எடுத்தீங்கன்னா நூத்தி எழுபது நூத்தி எண்பது வந்துடும் பனியின் துணி தண்ணியில் போட்டோடனே மூணே வாசியில் நெஞ்சு போயிடும் இது அப்படி இல்லை லைஃப் டைம் நூத்தி பத்து ஃபேன்சி மாடல் எல்லாமே ஃபேன்சி தான் நூறுரூவா ரூபா அருமையா இருக்கு கிளாத்து கிளாத்தை பத்தி யோசிக்க வேண்டியதா இல்லை இம்போர்ட் கிளாத்துங்க நூறுரூவா ஃபேன்சி ஐ ஃபேன்சி வெறும் எண்பது நூறுரூவா பாருங்க அவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது துணி வந்து மெயினாக வந்து நான் பல தடவை சொல்கிறது தான் இது இம்போர்ட்டட் கிளாத்துங்க இது வந்து உங்கள் பாடியில் வச்சிங்கனாவே தெரியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் காட்டன் கூட மடமடன் இருக்கும் இது ஒன்றுமே ஆகாது பஞ்சு மாதிரி இருக்கும் துணி இது காட்டன் நூறுவாங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க சரிங்களா ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து ஃபோட்டோ அனுப்ப முடியாது ஏன்னா எனக்கு வந்து இந்த இருபத்தையாயிரம் பீஸில் பதினாயிரம் டிசைன் வந்திருக்கு அதாவது ஒரு மாடலுக்கு ரெண்டு கட்டு மூணு கட்டு அப்படி தான் எனக்கு வந்திருக்குது அதனால நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைங்க நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் கேட்டாலும் நான் போட்டு விட்றேன் இன்னைக்கு நைட் புக் பண்ணால் நாளைக்கு காலையில் உங்களுக்கு எஸ்டி கொரியரில் சரக்கு வந்துடும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிங்க இது அருமையான ஒரு ஆஃபரு சரிங்களா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ வேற இருக்குது இது நல்ல சந்தர்ப்பம் இதை பயன்படுத்திக்கிங்க நன்றிங்க நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க யூடியூப் சேனல் நம்ம பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் யூடியூப் சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க இப்போ பார்த்தீங்கன்னா சம்மருக்கு வந்து நம்மள்கிட்ட வந்து இருபத்தாயிரம் பி சம்மர் கலெக்ஷன் வந்துருக்குங்க ரொம்ப ரேட் ரொம்ப சீப்பில் நீங்கள் எதிர்பார்க்காத ரேட்ல ரொம்ப சீப்பாக கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே கிளாத் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் கிளாத்துங்க சரிங்களா இப்போ ரேட் பாத்திரலாம் பாருங்க இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு டிஸ்கவுண்ட் போக இரநூறுவா போட்டு வச்சிருக்கோம் இதுல பாத ரேட்டு வெறும் நூறு ரூபா தாங்க என்னுடைய ரேட்டு நல்லா அருமையான கிளாத்துங்க இது பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாங்க பத்தாயிர ரூபாய்க்கு வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க இப்போ வந்து நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கே போட்டுருக்கிறோம் சின்ன சின்ன வியாபாரிகள் ஐயாயிரம் ரூபாய்க்கு கேட்கறதுனால ஐயாயிரம் ரூபாய்க்கே போட்டுருக்கோம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தாங்க ஆன்லைன் ஆர்டர் இருக்குங்க நீங்கள் இன்னைக்கு நைட்டு பணம் போட்டிங்கன்னா காலையில் சரக்கு வந்துடுங்க தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாளில் டெலிவரிங்க இது பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா தாங்க எல்லாமே வெயிலுக்கு அருமையான கிளாத்துங்க இம்பார்ட்டன்ட் கிளாத்துங்க இது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாங்க இது பார்த்தீங்கன்னா ஜம்ப் சூட்டுங்க நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க இது பாருங்க இந்த ஃபேன்சி ஃப்ராக்கு வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க எல்லாமே ஐ ஃபேன்சிங்க அதாவது வந்து வெஸ்டர்ன் மாடலுங்க இம்பார்ட்டன் கிளாத்து வெயிலுக்கும் போட்டுக்கலாம் அதாவது மாடனாகவும் போட்டுக்கலாம் எல்லாத்துக்குமே இதாகும் இது பாருங்க வெறும் நூத்தி அறுபது தாங்க ஜீன்ஸோட இது பாருங்க வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க இவ்வளவு பெரிய பீஸு இது பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க துணி பாத்தீங்கன்னா அருமையான கிளாத்துங்க இம்பார்ட்டன்ட் கிளாத்துங்க போறாம இருக்கும் உடம்புல போடுறதுக்கு இது பாருங்க நூறு ரூபாங்க வெறும் நூறு ரூபாங்க இதுவும் பாருங்க வெறும் நூறு ரூபாய்தாங்க இருபத்தி ஐயாயிரம் பீஸ் வந்துருக்குங்க ஒரு மாடலில் ரெண்டு கட்டு மூணு கட்டு தான் வருங்க டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் டிசைன்ஸ் இருக்குங்க சாம்பிளுக்கு கொஞ்சம் தான் காட்ட முடியும் கொஞ்சம் தான் காட்டுறோம் கம்பெனி டேக்கோடே வந்துடும் வெறும் நூறு ரூபாங்க பாருங்க வெறும் நூறுவாங்க இதுவும் வெறும் நூறு ரூபாங்க வெறும் ரூபாங்க வெறும் ரூபா பெரிய பொண்ணுக்கு போற டிஷர்ட் டிஷர்ட் காட்டன் பாருங்க வெறும் அறுபது ரூபா இம்பார்டன் கிளாத் வெறும் அறுபது ரூபாங்க சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் இது பாருங்க ஃபேன்சி நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா கிரஸ் டைப் காட்டன்ல கிரஸ் நூறு ரூபா வெறும் நூறு ரூபாங்க இது வெறும் நூறு ரூபா தாங்க இது பாருங்க ஃபேன்சி ஃப்ராக்கு வெறும் நூறு ரூபாங்க இது பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பதுங்க அருமையா இருக்கும் டூ பீஸ் நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி இருபத்தஞ்சுங்க நூத்தி இருபத்தஞ்சுங்க பியூர் காட்டன் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க இம்பார்ட்டன் நூறு ரூபாங்க பியூர் காட்டன் வெறும் நூறு ரூபா இது நூறு ரூபாங்க அறுபது ரூபாங்க நூறு ரூபாங்க பியூர் காட்டன் நூறு ரூபா வெஸ்டர்ன் எண்பது ரூபாங்க நூறுவாங்க நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாங்க எல்லாமே வெஸ்டர்ன் ஃபேன்சி டிரெஸ் தாங்க அறுபது ரூபா டூ பீஸ் நூத்தி ஐம்பது ரூபாங்க த்ரீ பீஸ் கோட் மாடல் நூறுவாங்க நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க நல்லா அம்பர்லா கட்டிங்க நல்லா ஃப்ரீ கட்டிங்க நூத்தி இருபத்தஞ்சு ரூபா இது நூறு ரூபாங்க நூத்தி பத்து ரூபாங்க நூறு ரூபாங்க நூறு ரூபாய் தொண்ணூறு ரூபாங்க ரூபாங்க இது டூ பீஸுங்க எல்லாமே வெஸ்டர்ன்ல பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் காட்டன் இம்போர்ட்டடு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தையாயிரம் பீஸ் வந்துருக்குங்க டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் டிசைன்ஸ் வருங்க இது வந்து ஒரு கட்டுக்கு ரெண்டு மூணு கட்டு தான் ஒரு மாடலுக்கு ரெண்டு மூணு கட்டு தான் வரும் சீக்கிரம் வாங்க முந்திக்கிங்க ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துட்டு எல்லாமே பாதி ரேட்டு தான் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபீ மினிமம் பர்ச்சேஸ் இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரூவாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாக உங்களுக்கு எடுத்துக்கலாங்க இதுக்கே உங்களுக்கு வந்து ஆன்லைன் ஆர்ட்ரு இருக்குது நீங்கள் ஃபோன்பேயோ ஃபோன்பேலையோ அந்த மாதிரி பணம் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு சரக்கு வந்துடுங்க இன்றைக்கி நைட் பணம் போட்டீங்கன்னா நாளைக்கு சரக்கு வந்துடுங்க நன்றிங்க சப்ரேட் பண்ணிக்கோங்க இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஆறு பீஸ் ஒரு ரூபாய்ன்னு சொல்லியிருந்தோம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது ஆறு பீஸ் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க அதாவது வந்து ஒரு ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆறு பீஸ் எடுத்துக்கலாம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் அதான் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம் பத்தாயிரூவா கொண்டீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம் அது இல்லாமல் நீங்கள் ஆறு பீஸ் வெறும் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க இறைவன் நம்ம அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்ல இருக்கு அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு கடை பார்த்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப்பு இருக்கு காலமாடு ஸ்டாப்ல வந்து கட்ரோடு வருங்க அது உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்ல அட்ரஸ் வந்து விழாவை நம்ம காலமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கனாலும் பைசி கால ஸ்டாப் ஸ்டாப்னு இறங்கிக்கீங்க ரயில்வே ஸ்டேஷன் தானே ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு ஃபோன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க நம்ம கவா பண்றாங்க அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து இவங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஸ்டாப்பா ஸ்டாப் பாருங்க மாடு ஸ்டாப் அதுக்கு நேரம் பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியர்னு ஒரு கடை வரும் அதுலேயே பாத்தீங்கன்னா கிராஸ் ஆக வருங்க கிராஸ் ஆக கட் ரோடு வருங்க இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர தூரம் நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியது இல்லை ட்ரெயின்ல வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் உங்க பக்கத்துல இருக்குங்க அது வந்து நடந்து வர தூரம் பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல வந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாடு ஸ்டாப் சொல்லி இருக்கீங்க காலமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போஸ்ட்ல நீங்க கட் ரோடு வருங்க பஸ் ஸ்டாப்பும் இதே தான் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து வர பஸ் வந்து இதே தான் நிற்கும் பஸ் ஸ்டாப் இதுதான் வாங்க இப்ப கடையை பாத்துருவோம் அப்படி இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும் ரோடு போய் வெட்டி போட்டுருப்பாங்க டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும் நீங்க யாரும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் கடையினுடைய போட்டு தெரியுங்க இந்த ஓட்டல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் கத்தால செடி ரெண்டு டிஸ்ப்ளே வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல फर्स्ट फ्लोरங்க இங்க ஒரு போர்ட் வச்சிருப்போம் அப்படியே இதுல வந்தீங்கன்னா फर्स्ट फ्लोरங்க ஆ இதாங்க நம்ம கடைய நூலை நூலை வையில ஊوني ஃபுல்லாவே வீடியோல நம்ம பாக்கறோம்ல